வணக்கம். manirathnam இயக்கத்துல இசைப்புயல் ar ரஹ்மானுடைய இசையில kamalhaasan, சிம்பு மற்றும் பலர் நடிச்சு வெளிவர இருக்கக்கூடிய தக் லைஃப் அப்படிங்கிற படத்துல இருந்து ஜிங்குச்சா அப்படிங்கிற ஒரு பாட்டு வந்திருக்கு. இந்த பாட்டுக்கு சிறப்பு என்ன அப்படின்னா, கமல்ஹாசனை இந்த பாட்டை எழுதியிருக்காரு, ஆனா அவர் பாடலை. இது எந்த வகையான ஒரு பாட்டு அப்படின்னா, ஒரு திருமணத்துல சடங்குகள் நடக்கும்போது ஒரு வகையான ஒரு கிண்டல் கேலி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பாட்டு. ஆனா என்ன அப்படின்னா, நகரத்துல ஒரு நவீனமான ஒரு சமூகத்துல பாடக்கூடிய பாட்டா இந்த பாட்டு காட்சிப்படி இருக்கு. இந்த பாட்டுக்குள்ள பல சிறப்புகள் இருக்கு. ஆனா ரஹ்மான் ஒரு சில விஷயங்களை விட்டுருக்காரு. அப்படி என்ன விட்டுருக்காரு, இந்த பாட்டுக்குள்ள உள்ள சிறப்புகள் என்ன, எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த தொகுப்புக்குள்ள பார்க்க போறோம். இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் பொதுவா நம்முடைய தமிழ் பண்பாட்டுல ஒரு கூறு உண்டு. என்ன அப்படின்னா, திருமணம் நடக்கும்போது நீங்க 80களுக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும், திருமணம் நடக்கும்போது நலுங்கு வாழ்த்து பாடுவாங்க. என்ன அப்படின்னா, மாம்பலக தேம்பலக மாம்பலக தேம்பலக மணப்பலக செய்து மணப்பலக மீதேறி மணப்பலக மீதேறி மச்சான் ஊஞ்சலாட அப்படின்னு வாழ்த்து பாடுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் இது பெரியவங்க வாழ்த்துவாங்க. அதுக்கடுத்து இந்த பழிச்சு வாழ்த்துறது அல்லது கிண்டல் பண்ணி வாழ்த்துறது அப்படின்னு உண்டு. என்ன அப்படின்னா, இப்போ பொண்ணுடைய அக்கா தங்கச்சி இருக்காங்கல்ல, மாப்பிள்ளைய கிண்டல் பண்ணுவாங்க. என்னன்னா, மாமரத்து மேலிருந்து எங்க அக்கா மாங்காய் வரிக்கையில மாமரத்து கீழ இருந்து மயங்கினது நீங்க தானா இப்படின்னு மாப்பிள்ளைய கிண்டல் பண்ணையில உடனே இந்த மாப்பிள்ளையுடைய அக்கா தங்கச்சியை பொண்ணை கிண்டல் பண்ணுவாங்க. பொண்ணு ரொம்ப கருப்பு தெரியுமா, எப்படி கருப்பு கருப்பு இன்னு கண்டவுக பேசினாக, அதிக கருப்பு இன்னு அடுத்தவுக பேசினாக, கொட்ட வந்த மேலகாரர் கூட கருப்பினார், அடிக்க வந்த மேலகாரர் அதிக கருப்பினார்னு அது போய்கிட்டே இருக்கும். இருந்தாலும் எங்க அண்ணனுக்கு எங்க தம்பிக்கு பிடிச்சி போச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இப்படி ஒரு கிண்டல் பழிச்சு வாழ்த்துறது இருக்கும். திருவிழா மாதிரியே இருக்கும் இந்த திருமண வீடுகள். இந்த வடிவத்துல தான் இந்த பாட்டை பண்ணியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா கமல்ஹாசனுடைய பல வரிகள் நமக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது மாதிரியான வரிகளை ரொம்ப அழகாவே பண்ணியிருக்காரு. ஏன்னா எடுத்த உடனே, இந்த சுந்தரவள்ளிய இன்னும் சுந்தரமாக்குங்க, இந்த சக்கரை கட்டிய சேர்த்து பொங்கலாக்குங்க. ஏன்னா மேக்கப் இல்லாம இன்னைக்கு கல்யாணமே இல்லை. அதுக்கு அடுத்து நான் ரொம்ப ரசிச்ச வரின்னு ஒரு வரி இருக்குல்ல, அது என்ன அப்படின்னா, எங்க கங்க கொடுத்தோம் உங்க அடுப்புக்கு சேர்த்துக்க அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பாங்க.
எங்க கங்கா கொடுத்தோம் உங்க அடுப்பு சேர்த்துக்க.
ரொம்ப ரொம்ப அழகான வரி. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகத்துக்கு இது தெரியுமானா தெரியாது. ஏன்னா இன்னைக்கு கிராமத்துல கூட கேஸ் தான், அடிச்சா டப்புன்னு பத்திரும். ஆனா முன்னாடி எல்லாம் அந்த கங்குங்கிற வார்த்தையை இன்னைக்கு காணாம போச்சு. கங்குன்னா நெருப்பு துண்டு இருக்குல்ல, அது துண்டுக்கு பேர் தான் கங்கு அப்படின்னு பேர். இது என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய வீடுகள்ல அன்னைக்கு தீக்குச்சி இருக்காது, தீப்பெட்டி இருக்காது. இல்லைன்னா அடுத்த வீட்டுல போய் நெருப்பு எடுக்கிறதுன்னு பேரு. கங்கு எடுத்துக்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. எடுத்துக்கிட்டு வந்து இவங்க அடுப்புல மூட்டுவாங்க. இந்த ஒரு சொல்ல ரொம்ப அழகா அன்னைக்கு இருந்த சொல்ல இன்னைக்கு மறந்து போன சொல்ல எடுத்து ரொம்ப அழகா kamalhaasan பயன்படுத்துறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியம். இதுக்கு இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா, உங்க வீட்டு அடுப்புல நிறைய நெருப்புகள் இருக்கு, இதையும் சேர்த்து உங்க குடும்பத்துக்கு ஐக்கியமாக்கிக்கங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கடுத்த வரி ரொம்ப எனக்கு ரொம்ப இன்னொரு பிடிச்ச வரி அப்படின்னு ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, உலையில அறம்பொருள் இன்பம் மூணும் சேர்த்து முட்டுங்க அப்படின்னு இருப்பார். உலையில அப்படின்னா அது என்னது? உலையில அறம்பொருள் இன்பத்தை எப்படி சேர்த்து மூட்டுறது அப்படின்னா, இந்த குடும்பம் அப்படின்னா அறம்பொருள் இன்பம் மூணு அப்படிங்கிற திருக்குறள் சேர்ந்த வாழ்க்கையா இருந்தா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்த ரொம்ப அழகா இதுல kamalhaasan ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி அடுத்தடுத்த வரிகள்ல கவனிச்சு பாக்குறப்ப இன்னும் 2-3 இடங்கள் ரொம்ப சிறப்பான வரிகளை, நம்ம எதிர்பார்க்காத வரிகளை ஒண்ணு பண்ணியிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, இந்த கேலி கிண்டல் இதுக்குள்ள நிறைய வரும். அதுல ஒண்ணுதான் அப்படின்னா, இந்த மாப்பிள்ளை எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இவன் சாதாரண ஆள் கிடையாதுங்க, வெளியில பயங்கரமான வீரன், அதாவது எப்படின்னா ஊர்ல வம்பு பண்றவன், ஆனா பொண்டாட்டிக்கு செம்பு தூக்கி திரிவான் அப்படின்னு அந்த மாதிரியான பல கிண்டல்களை ஒரு பக்கம் வச்சிருப்பாரு. அதே நேரத்துல கதாநாயகன் பாடுறது மாதிரியான ஒரு வரி வச்சிருப்பாரு. அது என்ன அப்படின்னா, இதுக்குள்ள இது எப்படின்னா, அடியே சிங்காரமாய் சிரிப்பை அடக்கும் கள்ளி என் குளத்தில் மட்டும் பூத்திருக்கும் அல்லி அப்படின்னு இருப்பார். இந்த இடமும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள், ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அதே மாதிரி பல வரிகள் ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாரு kamalhaasan. சரி, kamalhaasan எழுதுனதுல எனக்கு ஒரு வரி மட்டும் கேள்விக்கு வந்துகிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா, எனக்கு முதல் முதலா எனக்கு தெரிஞ்ச kamalhaasan இந்த பாட்டை எழுதியிருக்காரு. ஒரு கவிஞருக்கு இணையா ஒரு பாட்டை எழுதியிருக்காரு. அதே நேரத்துல பந்தலுக்கு ஈசான்ய மூலை பள்ளம் பக்குவமா பள்ளம் பறிச்சாச்சு அப்படின்னு எழுதியிருப்பாரு. பந்தலுக்கு ஈசான்ய மூலை அப்படின்னா, இப்பெல்லாம் நகரத்துல அதுக்கான வேலையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல் முதல் இந்த முகூர்த்த கால் ஊன்றதுன்னு பேரு. அதுக்கு சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லி இதுல ஒரு பக்கம் கால்கோள் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, முதல் முதல்ல அந்த ஈசான்ய மூலையில ஒரு சில ஊர்ல சனி மூலை அப்படிம்பாங்க. அந்த மூலையில இவர் kamalhaasan சொல்ற மாதிரி பள்ளம் பறிச்சு அதுக்கு பிறகு அந்த கால் ஊனி சொந்தங்களுக்கெல்லாம் சொல்லி அதுக்கு பிறகுதான் பந்தல் போடுவாங்க. இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஆனா பள்ளம் பறிச்சாச்சா அப்படிங்கிறது, பள்ளம்ங்கிறது வேற, குழி பறிக்கிறது அப்படிங்கிறது வேற, குழி கல்றது அப்படிங்கிறது வேற. பள்ளம் பறிக்கிறதுன்னா அது ஒரு ஒழுங்கு இருக்காது, எப்படி வேணாலும் பறிக்கலாம். அப்படி பறிச்சு அதுக்கு பேரு பள்ளம் பறிக்கிறது. குழி பறிக்கிறது அப்படின்னா பொருள் வேற வரும். ஆனா குழி கல்றது இன்னைக்கும் கிராமத்துல போய் படிக்காதவங்கள்ட்ட கேட்டா ரொம்ப அழகான ஒரு சொல்லு சொல்லுவாங்க. அதுக்கு பேரு தான் கல்லுதல் அப்படின்னா தோண்டுதல் அப்படின்னு அர்த்தம். அந்த கல்லுதல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இன்னைக்கும் சொல்லுவாங்க. ஆனா பள்ளம் பறிச்சாச்சுங்கிறது வேற ஒரு பொருள் தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஈசான்ய மூலை
இதை தவிர பாடல்களை ரொம்ப சிறப்பாக வரிகள் எழுதியிருக்காரு kamalhaasan. இந்த மெட்டு அப்படின்னு கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு துருதுருப்பான ஒரு மாறுபட்ட மெட்டோட இதுல வந்து ரஹ்மான் மனுஷன் பின்னி எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இதுக்குள்ள இசைக்கருவிகள் அப்படிங்கிறப்போ ட்ரம்பட்டு, அதுல சேர்ந்த ஒரு சில விஷயங்கள். ஆனா இதுக்குள்ள இசைப்பேல் ar rehman பாட்டு என்னைக்கு நிற்கிது வந்து காலங்கடந்து நிற்கக்கூடிய பாட்டுங்க, சிறப்பான பாட்டு, காலங்கடந்து நிற்கக்கூடிய பாட்டு. வரிகளை மட்டும் என்ன அப்படின்னா இன்னும் கொஞ்சம் செழுமைப்படுத்தி இருந்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி இருந்திருக்கும். நம்ம கேட்டு கேட்டு இந்த லிரிக்களை பார்த்து தான் பாட வேண்டியிருக்கு. ஆனா மற்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்களை யோசிச்சு பார்க்குறப்ப உண்மையிலே ரஹ்மான் வந்து பல நூறு மடங்கு வேற ஒரு இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எனக்கு ஒரு சில கேள்விகள் உண்டு. என்ன கேள்விகள் உண்டு அப்படின்னா, இது ஒரு தமிழ் கலாச்சார பாட்டுன்னு நான் நம்புறேன். ஏன் நம்புறேன் அப்படின்னா, இந்த பெண்கள்லாம் நம்முடைய தமிழ் கலாச்சாரத்துப்படி இந்த புடவையெல்லாம் கட்டிட்டு வர்றாங்க. அப்புறம் ஆண்களுக்கு மட்டும் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஷெர்வானி கோட்டுக்கிட்டு அப்படிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இன்னைக்கு நவீனத்தில் அதெல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்படி பார்த்தாலும் ஒரு தமிழ் பாட்டை தான், தமிழ்ல தான் எழுதியிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா, ஒரு தமிழ் பாட்டு வர்றப்ப தமிழ் பண்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, தமிழ் இசை இருக்குல்ல, இதுக்குள்ள எங்க இருக்கு தமிழ் இசை? ஒரு சின்ன இடம். இது தமிழருடைய பாட்டுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? வரியை தாண்டி எங்கேயுமே நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அப்ப தமிழருடைய பாட்டு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நம்முடைய தமிழருடைய ஆதி கருவி மிருதங்கம், இது இன்னைக்கு வந்து வேற ஒருத்தருடைய கருவின்னு சொல்றாங்க. இல்ல, தமிழருடைய ஆதி கருவி மிருதங்கம், அது ஒரு இடத்துல சேர்த்திருக்கலாம். இல்லையா, தமிழ் பண்பாடு சொல்றப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தவில் நாதஸ்வரம், அது ஏதாவது ஒரு இடத்துல ரஹ்மான் தான் வெஸ்டர்ன்ல பண்ணுவார்ல, தரக்கு தர் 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 அப்படிலாம் பண்ணுவார். அப்படி பண்றப்ப அது மாதிரி கூட சேர்த்திருக்கலாம். இல்ல வேற ஏதாவது நீங்க பழைய திருமணத்துக்கு முன்னாடி ஆதியில பயன்படுத்தக்கூடிய யாழ், அந்த மாதிரி ஏதாவது கருவிகளை சேர்த்திருக்கலாம். எதுவுமே இல்லாம இந்த பாட்டு அப்படிங்கிறது மனசுல நிற்கக்கூடிய பாட்டா இருக்கு. ஆனா தமிழ் பண்பாட்டு கூறுகளை உள்ளடக்கிற பாட்டா அப்படின்னா, இந்த அதாவது இசையை பொறுத்த வரைக்கும் 100% அது இல்லை, ஆனா வரிகள்ல இருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. ஆனா மற்றபடி பாடல் அப்படிங்கிறது சிறப்பான பாடல், கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.